Welcome to APM Land Promoters. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோடு ஃபேஸு. அது போக ஒரு 30 அடி பாதை சைட்லேயும் இருக்குது. பாருங்கள், இந்த பாதை நெட்டுக்கு இருக்குது நம்ம இடத்து வர. மொத்தம் 4.5 ஏக்கரு. பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல், ஹை ஸ்கூல் இருக்குது. நல்ல ஃபியூச்சரில் நல்ல ரேட்டு போகக்கூடிய இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். பாருங்கள், இந்த நீங்கள் தோட்டம் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸாக பண்ணுறதாலும் பண்ணலாம், இல்லை கோழி பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். நல்ல ஒரு ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ஃபேமஸான ஸ்கூல். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தேவைன்னா நேரடியாக வாங்க, இடத்த பார்ப்போம். பிடிச்சிக்கிடுச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசலாம். இடம் விற்கனாலும் சரி வாங்கினாலும் சரி ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். கரெக்டான நேர்மையான முறையில் பண்ணி தருவோம்.
இன்றைய காலகட்டத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், கூகுள் வழியாக இந்தியாவில் மற்றும் வெளிநாட்டுகளில் வாழும் அனைத்து மக்களுக்கும் தெரியும்படி விளம்பரம் செய்து உங்கள் இடங்களை உடனடியாக விற்று தரப்படும்.